ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் அடாடாடாடா என்ன ஒரு அருமையான காதல் காட்சி அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம எதிர்பார்த்ததை எல்லாமே வந்து வேறு மாதிரி நடந்துருச்சு. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் அவ்வளோ லவ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நிவின் முன்னாடி விஜய் ஷேர் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அது அடிச்சு செம்ம கலக்கலை அப்படிங்கிறதான். நிவின் முன்னாடி நிவின் வந்து காவேரியை விரும்புனது உண்மை. ஆனால் வந்து இப்போதைக்கு இல்லை, இப்போ இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறமா. ஆனால் அவர் முன்னாடி காவேரி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நிவின் முன்னாடி, குமரன் முன்னாடி விஜய் சொல்கிறது அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கங்கா கிட்ட வந்து காவேரி சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயுமே அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை அவங்க எப்படி அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறதான். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இப்போ இடைவெளி பிரிஞ்சு இருக்கிறதுனால பேசிக்கிறதுக்கு டைம் இல்லை. அதை அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளவு லவ் இருக்குது, எந்த மாதிரி அவங்க வந்து நாங்கள் சொல்லிக்கிட்டதில்லை, நாங்கள் வந்து எதுவுமே வந்து இது பண்ணிக்கிட்டதில்லை. ஆனால் அவள் இல்லாத இந்த நைட்டு எனக்கு தூக்கமே இல்லை பிரதர், என்னால் அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறது குமரன் அப்படி அவ்வளோ இதாக பார்க்குறாரு. நிஜமாகவே சொல்கிறேன், விஜயும் காவேரியும் ஷேர் பண்ணிக்கிட்ட அந்த அவங்களோட லவ்வை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டது, அவங்களோட இதை ஷேர் பண்ணிக்கிட்டது அவ்வளோ அழகாக வந்து காட்சியை எடுத்திருந்தாங்க. நல்லா இருந்தது. அது எப்படி அது விஜய் நிவின், அதாவது சாரி குமரன் வந்து விஜய்கிட்ட சொல்லுவார், இது காவேரி கிட்ட அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் கொண்டு வந்து இப்படியெல்லாம் உன்னை பற்றி பேசினார் அப்படின்னு குமரனால் மட்டும்தான் காவேரி கிட்ட சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அழகான ஒரு லவ் ஸ்டோரிங்க இன்றைக்கி. ரெண்டு பேருமே நேருக்கு நேராக பார்க்கலனாலும் ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயம் அவ்வளோ அழகாக இருந்தது.